Welcome back to the channel. Class 7th term 1. இதில் தமிழில் 3 இயல்களில் உள்ள இலக்கணத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆஸ் யூஸ்வல் தான், வீடியோவாக பார்க்காம அதை வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாஸ் பண்ணி பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் ஞாபகப்படுத்தி சொல்லி பாருங்கள். அப்போ தான் நீங்கள் படித்த மாதிரியான ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். சேர்ந்து படிப்போம் வாங்க.
இயல் 1 குற்றியலுகரம், குற்றியலிகரம் இதை கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து இது வந்து செவன்த்தோட ஃபஸ்ட் யூனிட்ல உள்ள இலக்கணம். இப்போ வந்து சிக்ஸ்த்தில் வந்து என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, எழுத்துக்களை பற்றின இலக்கணம் வந்து கொடுத்துருந்தாங்க. எழுத்துக்களை எத்தனையாக பிரிக்கலாம்? முதல் எழுத்து, சார்பெழுத்து அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். முதல் எழுத்து எதெல்லாம் அப்படின்னா உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும். இதை சார்ந்து தான் உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே வரும். ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. ஸோ இதை பொறுத்து முதல் எழுத்துக்கள்லாம் ரெண்டு தான், உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும். இப்போ சார்பெழுத்துக்களை வந்து 10 வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னது? உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு எத்தனை 10ஆ பிரிச்சிருக்காங்க. குற்றியலுகரம். குற்றியலுகரம் அப்படின்னா குறுகிய உகரம். அதாவது கு, சு, டு, து, பு, ரு இந்த எழுத்துக்களை கடைசி எழுத்துக்களாக கொண்டுள்ள வார்த்தைகள். சரியா? என்ன அப்படின்னா கு, சு, டு, து, பு, ரு இது எல்லாத்துக்குமே ஒரு மாத்திரை. இதுவே குழந்தை, வகுப்பு, பாக்கு இது எல்லாத்துலேயுமே கு வந்து 3 இடங்கள்ல இருக்கு. சரியா? இப்போ வந்து இந்த மாத்திரை அளவு ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைஞ்சுது அப்படின்னா இது குற்றியலுகரம். ஒரு அதாவது மாத்திரை அளவில் குறைஞ்சு ஒலிக்கணும். சரியா? இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ இந்த முதல்ல இப்போ அடுத்து வந்து எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இதிலே பார்த்தீங்கன்னா குசுடு துப்புரு ஆகிய 6 வல்லின உறுப்புகளும் சொல்லின் இறுதியில் வரும்போது எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையில வந்து குறைந்து ஒலிக்கும். அதனால இது என்னது? குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அதே போல் இந்த குற்றியலுகரத்தில் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த கடைசி எழுத்துக்கள் கு, சு, டு, து, பு, ரு அதுவாக இருந்தாலும் சரி, அந்த எழுத்துக்கள் வந்து 2 எழுத்துள்ள சொற்களாக இருந்தது அப்படின்னா அது வந்து முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த கடைசி எழுத்து உகரம் வந்து கெடாமல் ஒரு மாத்திரையாக தான் ஒலிக்கும். இது வந்து முற்றியலுகரம், குற்றியலுகரம், முற்றியலுகரம். இப்போ அந்த குற்றியலுகரம் வந்து 6 வகைப்படும். வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர். முதல்ல இந்த ஈஸியாக இருக்கக்கூடிய வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடரை பார்ப்போம். வன்தொடர்னா ஒன்றும் இல்லை, இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இரு, அதாவது கசட தபர இந்த எழுத்துக்கள் வரக்கூடிய இந்த மெய்யெழுத்துக்களுக்கு அடுத்த கடைசி எண் வந்து குற்றியலுகரம். அதாவது அந்த எழுத்துக்கள் குசுடு துபுர்களாக இருந்தது அப்படின்னா இதனுடைய பெயர், இதனுடைய வகை என்னன்னா குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம். அதே போல் மென்தொடர் குற்றியலுகரம் மெல்லின மெய்யெழுத்துக்களான இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு இதற்கடுத்து வரக்கூடிய கு, சு, டு, து, பூ, ரு இதில் வரக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே, இந்த சொற்கள் எல்லாமே என்னது? மென்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம்னா இடை எழுத்துக்கள் வரணும். இடை எழுத்துக்கள் என்னது? இ, இர், இல், இவ், இல், இல். ஸோ இந்த எழுத்துக்கள் வரக்கூடியது என்னது? இது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். ஸோ இதை வந்து ஒருவேளை கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கொடுக்கலாம்? ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வார்த்தை மஞ்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்து இது எந்த வகையிலான குற்றியலுகரம் அப்படின்னு கொடுக்கலாம். இப்போ வந்து இது என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்மளால செலக்ட் பண்ண முடியும். முதல்ல வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் வந்து மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. சரி, இப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம் இது என்ன அப்படின்னா நெடில் எழுத்துக்கள் வரும். இதுக்கு பின்னாடி வரக்கூடிய இது எல்லாமே 2 எழுத்துக்கள் கொண்ட சொற்கள். இது வந்து நெடில் தொடருக்கு அடுத்து வரதுனால நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா ஆயுத எழுத்துக்கு பிறகு வரக்கூடிய எழுத்துக்கள். தென் உயிர் தொடர் குற்றியலுகரம் இது எல்லாமே என்னது? உயிர் எழுத்துக்கள், அதாவது உயிர்மை எழுத்துக்களுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்துக்கள். இதை தான் உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுதாங்க. இந்த உயிர் தொடர் குற்றியலுகரம் வந்து உயிர்மை எழுத்துக்களுக்கு அடுத்து வரும். இந்த உயிர்மை எழுத்துக்கள்ல எந்த எழுத்துக்கள் இருக்காதுன்னா தனி நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் இதில் இடம் பெறாது. அதாவது குறில் எழுத்துக்கள் தான் இதில் இடம்பெறும் உயிர்மை எழுத்துக்கள்ல. இது வந்து மோர் தென் 3 வார்த்தைகள், 3 எழுத்துக்களுக்கு மிகுந்து இருக்கக்கூடிய வார்த்தைகள்ல இது வரும் உயிர் தொடர் குற்றியலுகரம். இதில் தெரிந்து கொள்வோம் அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் இதுக்கெல்லாம் எந்த வகையான குறிப்பிடக்கூடிய பெயர்கள் தமிழில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ அகர வரிசை, இகர வரிசை, மகர வரிசை அப்படின்னு சொல்லுவோம்ல, அது எப்படி சொல்கிறோம்னு பார்க்கலாம். குறில் எழுத்துக்களை குறிக்க கரம் பயன்படுத்துகிறாங்களாம். அகரம், இகரம், உகரம், கரம், மகரம் இப்படி பயன்படுத்துறாங்க. நெடில் எழுத்துக்கள்னா கான், ஐகான், அவுகான். பார்த்துக்கோங்க, இதில் வந்து ஐயும் அவ்வும் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து உயிர் எழுத்துக்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறில் எழுத்துக்களை குறிக்க கரம், நெடில் எழுத்துக்களை குறிக்க ஐங்கான், கான் அப்படிங்கிற இறுதி வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இதுவே குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க 2 எழுத்துக்களையுமே இது குறிக்க வந்து மகாரம், ஏகாரம், ஐகாரம். இப்போ வந்து மகாரம் அப்படின்னா மே தொடரில் உள்ள எல்லா நெடில் குறில் எல்லா எழுத்துக்களையும் இது குறிக்கும். ஏகாரம் அப்படின்னா ஏ அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய எல்லா வரிசை. ஏங்கும் போது இப்போ வந்து சே, கே, மே இது எல்லாமே அதனுடைய தொடர்கள் தான். அதனால ஏகாரம். ஆயுத எழுத்தை குறிக்கும் வந்து கேனம், அங்கே, அக்கேனம், இக்கேனம் அந்த மாதிரி கேனம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இதுவும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். என்ன அப்படின்னா குற்றியலுகர சொற்கள் வந்து இந்த குசுடு துபுரு எதை தொடர்ந்து வராதுன்னா இவ்வை தொடர்ந்து வராது. அதே போல சு டு ரு இந்த எழுத்துக்கள் இடை தொடர் குற்றியலுகரத்தில் வரவே செய்யாது. மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? 6 எழுத்துக்கள். அதில் சு டு ரு இந்த 3 எழுத்துக்களும் எதில் வராது? இடை தொடர் குற்றியலுகரத்தில் வராது. அதே போல இவ் அப்படிங்கிற மெய்யெழுத்துக்கு பின்னால குற்றியலுகரம் அமையாது. இப்போ குற்றியலிகரம். குற்றியலிகரம்னா ஒன்றும் இல்லை, அதனுடைய டெஃபினிஷன் பாருங்க. தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறுகி ஒலிக்கும். அதே போல தான் குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம். இதில் வந்து இகரமாக மாறி ஒலிக்கும். இதோட எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கும்போதே தெரியும். குற்றியலுகரம் மாதிரி இதில் நிறைய வகைகள்லாம் கிடையாது. ரெண்டே இடங்களில் தான் இது மாறும். அதாவது உகரம் கெட்டு இகரமாக மாறும். ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். இது எப்படி பிரிக்கிறாங்க? குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம், அது குற்றியலிகரம். சரி, முதல் இடம் என்னன்னு பார்ப்போமா? இது என்ன அப்படின்னா யகரம். அதாவது ஒரு எழுத்து கொஸ்டின்ல எப்படி வேணா கேட்கலாம். அதாவது முழு எழுத்தா கேட்கலாம், அல்லது 2 எழுத்துக்களாக பிரித்து கேட்கலாம். ஒரு எழுத்தை ரெண்டா பிரிச்சா அந்த இரண்டாவது வரக்கூடிய சொல் வந்து எப்படி வரும்? யாது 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 அப்படின்னு வரும். இது வந்து உகரம் கூட சேரும்போது என்னவா மாறும்? இகரமாக மாறும். இதுதான் குற்றியலிகரம். இது வந்து என்னது? நாடு பிளஸ் யாதுன்னா நாடி யாது அப்படின்னு மாறும்.
இரண்டாவது இடம் என்ன அப்படின்னா மியா. இது வந்து ஓசைக்காக பயன்படுத்துவது. கேள் பிளஸ் மியா, can Miya, sell plus Miya, can மியா. இது எல்லாமே என்னதான் மாறும்? இதில் வரக்கூடிய இல் அப்படிங்கிற இறுதி எழுத்து வந்து இன் நகரமாக மாறும். இதுவும் என்ன பண்ணும்னா ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக இது வந்து ஒலிக்கும். இதுவும் குற்றியலிகரம் ஆகும். இந்த குற்றியலிகரம் வந்து தற்போது உரைநடை வழக்கத்தில் கிடையாது. இலக்கியத்தில் பயன்பட்டதாக தான் இருக்குது. இது வந்து உரைநடை வழக்கத்தில் இல்லை, இலக்கியங்களில் மட்டும்தான் பயன்படுது. இயல் 2 நால்வகை குறுக்கங்கள். இது என்னன்னா எப்படி நம்ம குற்றியல் உகரம் குற்றியலிகரம் பார்த்தோமோ மாத்திரை அளவுகள்ல இருந்து குறைந்து ஒலித்தது. அதே போல ஐ, ம, ஔ, இக், அதாவது அக், இந்த எழுத்துக்கள் தன்னுடைய மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிப்பதை வந்து குறுக்கங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் நால்வகை குறுக்கங்கள் டாபிக்ல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் என்னன்னா ஐயோட மாத்திரை என்னது? 2 மாத்திரை. இந்த ஐகாரம் வந்து முதல், இடை, இறுதி அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் வரும். ஒரு வார்த்தையின் முதலில் வரும்போது என்ன ஆயிரும்? ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்காம, 2 மாத்திரை அளவுல ஒலிக்காம 1.5 மாத்திரை அளவில் வந்து இது ஒலிக்கும். இப்போ வந்து ஐ வந்து சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது என்னவாக மாறுதுன்னா ஒரு மாத்திரை அளவுல வந்து இது ஒலிக்குது. அதனால இது ஐகார குறுக்கம். இதுக்கான எக்ஸாம்பிள் வையகம், சமையல், பறவை. இதுல எங்க ஐ இருக்குன்னு கேட்கக்கூடாது. வை, மை, வை இது எல்லாமே என்னது? ஐயினுடைய வரிசையில தான் வருது. அதன் பிறகு ஔகார குறுக்கம். இது ஒரு சொல்லினுடைய இறுதி இடையில வராது, ஒரு சொல்லினுடைய முதல் எழுத்தாக மட்டும்தான் வரும். அவ் என்பதும் அவ் என்கிற எழுத்தோட வரிசையில தான் வரக்கூடியது. இந்த அவ்வோட மாத்திரை அளவு வந்து 2 மாத்திரை. முதல்ல வரும்போது இந்த மாத்திரை அளவு குறைந்து என்னவா ஒலிக்கும் அப்படின்னா 1.5 மாத்திரையாக இது ஒலிக்கும். அதன் பிறகு மகர குறுக்கம். ம அதனுடைய மாத்திரை அளவு என்னது? ஒரு மாத்திரை. இது வந்து எதுல வரும்? முதல், இடை, கடை அப்படிங்கிற எல்லா இடங்கள்லையும் வரக்கூடியது. இது தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து முதல் இடத்துல வந்ததுன்னா அரை மாத்திரையாகவும், இறுதியில வந்ததுன்னா கால் மாத்திரையாகவும் ஒலிக்குது. இதுவே மெய்யெழுத்தாக வரும்போது அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்குது. சரி, அடுத்து வந்து செய்யுளில் இடம்பெறக்கூடிய இம். இந்த போலும் அப்படிங்கிறத போன், மருளும் அப்படிங்கிறத மருண் அப்படின்னு செய்யுளெல்லாம் பயன்படுத்துறாங்க. இப்போ வந்து இம்முக்கு அடுத்தது முன்பதாக என்னது வருது? இந்த நகரம் வரும்போது என்னது? இந்த மெய் எழுத்து அரை மாத்திரையிலேருந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்குது. அதன் பிறகு ஆயுத குறுக்கம். ஆயுத எழுத்துக்கள் முதல் எழுத்தா வராது, இடை எழுத்தா மட்டும்தான் வரும். இதனுடைய மாத்திரை அளவே என்னது? அரை மாத்திரை. ஆனால் இந்த எழுத்துக்கள்ல வரும்போது என்ன ஆகிடுது அப்படின்னா கால் மாத்திரையா ஒலிக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது முள் பிளஸ் தீது, அது வந்து முத்தீது, அதாவது இக் அப்படிங்கிற எழுத்து பின்னால வந்து இ அப்படிங்கிற ஒரு எழுத்து வகையோட வருது. இதுதான் என்னது? ஆயுத குறுக்கம் என அழைக்கப்படுகிறது. இதில் உள்ள கொஸ்டின் ஆன்சர், வேட்கை என்னும் சொல்லின் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு. இது வேட்கையோட மாத்திரை அளவு வந்து 1. ஏன் இதனுடைய ஐகார குறுக்கம் 1? கை வந்து இறுதியில் அமைஞ்சிருக்கிறதுனால இதனுடைய மாத்திரை அளவு 1. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் எது அப்படின்னு சொல்லணும். எந்தெந்த இடத்துலலாம் இம் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. நான் வந்து பணம் தான் அதனுடைய பதில். ஏன் அப்படின்னா போன் அதில் குறைந்து ஒலிக்கும், மருண் அதுலேயும் இம்முடைய மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும், பழம் பழம் விழுந்தது, இதுல இம்முக்கு அடுத்து விழுந்தது அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. வி வந்து வகரம், அதனால இந்த இம்முனுடைய மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். கடைசி உள்ளதுதான் என்னது? பணம் கிடைத்தது. இதுல வந்து என்னது? மகர குறுக்கம் இல்லை. மூன்றாவது வார்த்தை வந்து சொல்லின் முதலில் மட்டும் இடம்பெறுவது ஔகார குறுக்கம் நமக்கு தெரிந்தது.
இயல் 3 இதனுடைய தலைப்பு வந்து வழக்கு. இது நமக்கு வந்து ஆல்ரெடி தெரிஞ்சதுன்னா பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. இப்போ அந்த பேச்சு வழக்கு, எழுத்து வழக்குலேயே 2 வகைகள் இருக்குது. என்ன அப்படின்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இது வந்து இலக்கண முறையை சார்ந்து வராது. இது வந்து சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்துகிறோம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு வந்து இலக்கணத்தை சார்ந்தது. ஏன்னா 5 வடைகள் தாருங்கள் அப்படிங்கிறது எழுத்து வழக்கு, இதுதான் சரியான இலக்கணம். இதுவே 5 வடை தாங்க அப்படிங்கிறது சொல் வழக்கு, பேச்சு வழக்கு. இதில் இலக்கணம் அமைந்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ சொற்கள் அதனுடைய பொருள்களை சார்ந்து எந்த வழக்குகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இயல்பு வழக்கு. இயல்பு வழக்கு என்னது? இயல்பான சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதில் 2 வகை, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கில் என்னது? இது வந்து இயல்பான சொற்கள். இதில் வந்து 3 வகைகள் இருக்குது. என்னன்னா இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. இலக்கணமுடையனா வெளிப்படையான அர்த்தமுடையது. நிலம், மரம், வான், எழுது. இதில் எந்த ஒரு இலக்கண பிழையும் கிடையாது. இது சாதாரண இயல்பாக ஒரு அர்த்தத்தை தரக்கூடியது. இலக்கண போலி அப்படின்னா அதனுடைய எடுத்துக்காட்டுகளை பார்த்தா தெரியும். புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண். இதில் நம்மளால் என்ன கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா இலக்கண பிழை இருக்கா அப்படின்னா அது கிடையாது. இப்போ என்ன அப்படின்னா இதில் இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. கிளை நுனி. கிளை நுனி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இலக்கணப்படி அதை எப்படி சொல்லணும்னா நுனி கிளை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம என்னது கிளை நுனி அப்படின்ட்டு அதுக்கு ஒரு பெயராகவே மாற்றிட்டோம். இது எல்லாமே தவறான சொற்கள் கிடையாது. ஆனால் இது வந்து இலக்கண முறைப்படி அமையலைனாலும் தமிழில் இலக்கணமுடையதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஸோ இதை தான் என்னதுன்னு சொல்கிறாங்கன்னா இலக்கண போலி. அதே போல் அடுத்து என்னது மருவு. மருவுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இங்கேயே தெரிந்து கொள்வோம் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. வாயில், வாசல். இப்போ வந்து வாயில்ங்கிறதும் ஒரு கதவு போடக்கூடிய அந்த வாசல் தான். இப்போ இரண்டுமே என்னது ஒரு பொருள் உடையது. ஆனால் இது என்னது வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகிறோம். இது மருவு ஆகும். வாசலும் தவறு கிடையாது, வாயிலும் தவறு கிடையாது. ஆமா, இப்போ மருவு அதே போல தான் 2 வார்த்தைகள் ஒரு பொருள் தரக்கூடியது. ரெண்டுமே சரியானதான். தஞ்சாவூர் தஞ்சைன்னு சொல்லலாம், திருநெல்வேலி நெல்லை அப்படின்னு சொல்லலாம். இதுதான் மருவு. இப்போ தகுதி வழக்கு. இந்த தகுதி வழக்குனா என்ன அப்படின்னா ஒரு இது வந்து இந்த எழுத்துக்கள் சரியான எழுத்துக்கள் தான். ஆனால் இது பயன்படுத்துகிற முறையை பொறுத்து இந்த தகுதி வழக்கு 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. இடக்கர டக்கல், மங்களம், குழுவுக்குறி. இந்த எழுத்துக்கள் எல்லாமே என்ன அப்படின்னா ஒரு அசிங்கம் அல்லது வெளிப்படையாக சொல்லக்கூடாத எழுத்துக்களை மறைச்சு ஒரு டீசெண்டான பேர் வச்சு கூப்பிடுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த தகுதி வழக்கு. இதில் முதல்ல வந்து இடக்கர டக்கல். இதில் உள்ள எடுத்துக்காட்டுகளை பார்த்தாலே தெரிஞ்சிடும். கால் கழுவி வந்தான். நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்? ஒரு அசிங்கத்தை சொல்லாமல் கால் கழுவி வந்தான். குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தேன். இது எல்லாமே ஒரு வெளிப்படையாக சொல்ல வேண்டாம், ஒரு அசிங்கத்தை சொல்ல வேண்டாம்னு சொல்றதுக்காக மறைத்து சொல்லக்கூடியது. தகாத சொற்களை தகுதியுடைய சொற்களாக சொல்றது என்னன்னா இடக்கர டக்கல். அப்புறம் மங்களம். இந்த மங்களம் என்ன அப்படின்னா நம்மளுடைய முன்னோர் வந்து இறந்துட்டாரு, செத்துட்டாரு, இதெல்லாம் சொல்ல விரும்பலை. அதே மாதிரி மங்களம் இல்லாத வார்த்தைகள், இதுக்கு வந்து அடிஷ்னலாக யூஸ் பண்ண வார்த்தைகள். செத்தார் அப்படிங்கிறதுக்கு பதிலாக துஞ்சினார், இப்போ இயற்கை எய்தினார் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். இப்போ என்னது இது வந்து மங்களம் இல்லாத சொற்களை வந்து சொல்றதுக்காக இதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஓலை வந்து திருமுகம், கருப்பு ஆடு அப்படின்னு சொல்லாமல் வெள்ளாடு அப்படின்னு சொல்லலாம். விளக்கை அணைக்கு விளக்கை குளிரவை, சுடுகாடு அப்படின்னு சொல்றதுக்கு நன்காடு.
அடுத்து குழுவுக்குறி. குழுவுக்குறி அப்படின்னா எல்லாருக்கும் புரிகிற வார்த்தைகள் கிடையாது. இது ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு மட்டும் புரியக்கூடியது. என்ன அப்படின்னா பொன்னை, அது பொன் அப்படிங்கிறத பரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருன்னா பொற்கொள்ளர்கள் பயன்படுத்துவாங்களாம். இப்போ ஆடை, அதை வந்து காரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருன்னா யானை பாகர்கள் வந்து ஒரு ட்ரெஸ்ஸையே வந்து காரை அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற பாக்ஸ், இதில் ஒன்றும் இல்லை. இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி அதுக்கெல்லாம் ஒரு டெஃபினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இடக்கரடக்கல் அப்படின்னா நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுகிற சொல். அப்புறம் மங்களம் இல்லாத சொல்லை மாற்றி மங்களமுடைய ஒரு நல்ல சொற்களாக கூறுவது மங்களம். அப்புறம் பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுவது குழுவுக்குறி. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. அதன் பிறகு என்னன்னா போலி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அடுத்த டாபிக், அதே இயல்லையே பின்னால் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த போலி என்ன அப்படின்னா வார்த்தைகள் ஒன்று தான், அதனுடைய பொருளும் மாறப்போவதில்லை. ஆனால் எழுத்துக்களை மாற்றி சில சமயங்களில் எழுதியிருப்பாங்க. இதை வைத்து போலி அப்படிங்கிற தலைப்பு இருக்குது. சரியா? இந்த இதில் வந்து 3 வகைகள் இருக்குது. முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. இதனுடைய எடுத்துக்காட்டுகளை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். அதே போல் எக்ஸாம்லையும் அதிகமாக இதை தாண்டி எழுத்துக்கள் வருமா அப்படின்னா சந்தேகப்படணும். மேக்ஸிமம் புக்குக்குள்ளே இருந்து தான் வரும். அதனால கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். முதற் போலி இதனுடைய எடுத்துக்காட்டுகளை பாருங்க. பசல், பைசல், இரண்டு வார்த்தைகளும் ஒன்று, அர்த்தமும் ஒன்று. ஆனால் ப வந்து பைன்னு மாற்றிருக்காங்க. மஞ்சு, மைஞ்சு, மயல், மையல். இந்த மாதிரி முதல் எழுத்து மாறி வருவது வந்து முதற் போலி. இப்போ இடைப்போலி, அது ரொம்ப ஈஸி தான். இடை எழுத்துக்கள் மாறி வரும். அமைச்சு, அமைச்சுங்கிறது அமைச்சுன்னு வருது. இளஞ்சிங்கிறது இளைஞ்சின்னு வருது. அரையர், அரையர். சொல்லும்போது கூட இவை வந்து ஒரே மாதிரியாக தான் உச்சரிப்பு இருக்கும். ஆனால் எனது எழுத்துக்கள் மாறி இருக்கும். இது வந்து இடைப்போலி. அதன் பிறகு என்ன அப்படின்னா என்னன்னா இறுதி எழுத்துக்கள் மாறி வரும். அகம், அகன், நிலம், நிலன், முகம், முகன், பந்தல், பந்தர், சாம்பல், சாம்பர். இது எல்லாமே அர்த்தங்கள் மாறலை, எழுத்துக்கள் மட்டும் மாறிருக்கு. கடைசி உள்ள எழுத்துக்கள், அதனால கடைப்போலி. இப்போ வந்து இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதில் வந்து சில முறை இருக்குது. மகரம் வந்து நகரமாக மாறும், அதனால அது என்னது நகரமாக மாறும். லகர எழுத்துக்களுக்கு பதிலாக ரகரம் கடைப்போலியில வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து முற்றுப்போலி. முற்றுப்போலி என்ன அப்படின்னா முதல் எழுத்து, இறுதி எழுத்து, கடை எழுத்து எல்லா எழுத்துக்களும் என்னவா வரும், மாறி வரும். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து 5. ஐந்தோட மொத்த எழுத்தும் எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. ஐ, அ, இஞ்சு, 5. ஸோ இரண்டோட பொருளும் ஒன்று தான், ஆனால் எழுத்துக்கள் வேறுபட்டு வருகிறது. இப்படி முற்றிலும் மாறி வருவது வந்து முற்றுப்போலி. இப்போ வந்து இதில் புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். இதில் வந்து பந்தர், இது என்ன போலி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து முதற் போலி பார்க்கலாம். இந்த முதற் போலி என்னது, முதல் எழுத்து மாறி வரணும். அப்போ என்னது, எதனுடைய விடை மைஞ்சு. அப்போ 2ன்னு போட்டாச்சு, பதில் போட்டாச்சு. அப்போ மைஞ்சு என்னது முதற் போலி. இரண்டாவது வந்து பந்தர். பந்தருடைய கடைசி வார்த்தை தான் என்னது பந்தல் அப்படிங்கிறது பந்தர் அப்படின்னு மாறி. அப்போ இது என்னது கடைப்போலி. அப்புறம் மூன்றாவது ஐஞ்சு, இது வந்து நமக்கு தெரிந்தது தான் முற்றுப்போலி. அரையர், இடை எழுத்து மாறிட்டு இடைப்போலி.